பண்ணி சொல்லுன்னா புள்ளி விவரமாட்டிருக்கு. அதே போல் சட்டமன்றத்தில் இது கல்வி மானிய கோரிக்கையில் அழகாக அமைச்சர்கள்லாம் மானிய கோரிக்கையை தாக்கல் பண்ணி பதில் சொல்கிறாங்க. தெளிவாக இருக்குது. அதில் படிச்சுட்டு ஏதேனும் குறை இருந்தால் அதை சொல்ல சொல்லுங்கள், நம்ம நிவர்த்தி பண்ணிடுவோம் இந்த அரசு.
அரசுடைய 500 பள்ளிகளை வந்து.
தஞ்சை பல்கலைக்கழகத்துல பதிவாளர் பதவியேற்கக்கூடிய விவகாரம். ஏற்கனவே முன்னால் ஒரு பதிவாளர் இருக்கிறாரு. அவர் இருக்கும்போது இன்னொரு பதிவாளர் அந்த ரூமை உடைச்சி அவங்க போய் பதவியேற்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு.
நீங்கள் தான் அதுக்கு எல்லா பதிலும் சொல்லணும். ஏற்கனவே 6 பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்கள் நியமிக்கலைன்னாங்க. 6 பல்கலைக்கழகத்துக்கும் வேந்தர்கள் நியமிக்கணும்னா எல்லாரும் சட்டப்படி விதிப்படி தான் நடத்த முடியும் ஒரு அரசு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஒரு துணைவேந்தர் போடணும்னா ஆளுநர் சார்பாட்டு ஒரு ஆள், அரசு சார்பாக ஒரு ஆள், பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழு சார்பாக ஒரு ஆள், 3 பேர். நாலாவது யூஜிசி. அந்த யூஜிசி வந்து நம்முடைய பல்கலைக்கழக மானிய குழுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து எங்கள்லையும் ஒரு ஆளை போட்டுக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பரிந்துரை தான் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு வழக்கு பீகாரில் வருது, உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. உச்ச நீதிமன்றம் சொல்லுது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 3ல் கல்வி வந்து பிரிவு 3ல் இருக்குது. மாநில அரசு சொந்தமாக சட்டங்களையும் கொள்கைகளையும் வகுத்து கொள்வதற்கு முழு சுதந்திரம் இருக்கிறதுன்னு நான் சொல்ல தம்பி. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 3ல் அது ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிறதுனால மாநில அரசுக்கே அந்த உரிமை உண்டுன்னு உச்ச நீதிமன்றம் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ரெஃபர் பண்ணி அதுக்கு ஒரு இது சொல்லியிருக்காங்க. அதையும் சொல்லிட்டு என்னொன்னையும் சொல்கிறாங்க, யூஜிசியினுடைய சட்ட விதி 1956 பிரிவு 26 தெளிவாக சொல்லியிருக்கு. யூஜிசி சொல்லுகிற பரிந்துரைகளை எல்லாம் ஏற்க வேண்டிய கட்டாயம் இல்லை, மாநில அரசு விருப்பப்படி முடிவெடுத்துக் கொள்ளலாம். நான் சொல்லலை, யூஜிசி சட்டம் 1956 பிரிவு 26 இருக்கதை நான் ரெஃபர் பண்ணல, உச்ச நீதிமன்றம் ரெஃபர் பண்ணது பீகார் கேஸில். அந்த சட்டப்படியும் விதிப்படியும் ஆட்சி நடத்துகின்றவர் தான் தமிழக முதல்வர். இதில் எந்த மாறுபட்ட கருத்தோ ஆளுநருக்கு எதிராகவோ வேந்தருக்கு எதிராகவோ நிலைப்பாடு எடுக்கணுங்கிற அவசியம் இந்த அரசுக்கு இருக்க மாதிரி எனக்கும் தெரியல, உங்களுக்கும் நிச்சயமாக தெரியும்னு நம்புகிறேன்.
இல்ல, ஆளுநருடைய தலையீடு ரொம்ப அதிகமா இருக்கிறதான்னு தான் கேள்வி. முதலமைச்சர் சட்டத்தின்படி ஆட்சி நடத்துறாருங்கிறது உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்.
ஆளுநர் தலையிட்டிருக்காரா இடலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். யூஜிசி நீங்கள் எடுத்து பாருங்கள் ஆன்லைனில். அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தை சொன்னீங்களே, 4 வருஷமாக ஒரு ரூபா கூட யூஜிசி